Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி வீடியோவில் அழகு குறிப்புக்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முகம் பளபளப்பாக இருக்க டிப் நம்பர் 1, கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீருடன் கலந்து அரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் கழுவி வந்தால் முகம் பளிச்சென்று இருக்கும். டிப் நம்பர் 2, புதினா சாறு எலுமிச்சை சாறு இரண்டையும் வெந்நீரில் கலந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை முகத்தில் ஆவி பிடித்தால் முகத்தில் உள்ள அழுக்குகள் அகன்று சுத்தமாகவும் வசீகரமாகவும் இருக்கும். டிப் நம்பர் 3, தினமும் காலையிலும் மாலையிலும் தக்காளியை நறுக்கி கஸ்தூரி மஞ்சளில் அமிழ்த்தி அதை முகத்தில் வைத்து மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். பிறகு 10 நிமிடங்களுக்கு பின்பு குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவினால் முகம் புத்துணர்வோடும் பளபளப்பாக இருக்கும்.